ஒரு மிச்சம் அந்த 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 படமோ படத்தோட கதையோ இருக்கிற தமிழ்நாட்டுக்கு இரு அளவு அடிக்கடி தேர்தல் வருவதன் மூலமாக தான் என்னை பொறுத்தவரை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த முடிகிறது திரைப்படத்தை வச்சு தமிழ்நாடு அரசியல யாராவது நிர்ணயம் பண்ணா நினைச்சாங்கன்னா தப்பு திரைப்படத்துல வரது

மற்றவர்களுடைய ஆதரவோடு மெஜாரிட்டி உருவாக்க வேண்டும் இல்லாப்டி தேர்தலை சந்திக்க வேண்டும் ஜனாதிபதி முறையில் இருக்கிற ஆட்சியில் தான் ஃபிக்ஸ்டு டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியும் ஒரு பார்லிமெண்ட்ரி டெமோக்ரேசியில் ஃபிக்ஸ்டு டேர்ம் அதாவது நம்ம வெஸ்ட்மின்ஸ்டர் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அந்த ஃபிக்ஸ்டு டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியாது அதனால இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அரசியல் சாசனத்துக்கு நம்மளுடைய ஆட்சி முறைக்கு எதிரானது இரண்டாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தாக்க என்னமோ செலவு கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு அவ்வளவு பெரிய செலவெல்லாம் இந்தியாவில் ஆவறது கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு ஐந்து ஆறு தேர்தல் நடப்பது நல்லது ஒரு என்ன முப்பது மாநிலங்கள் இருக்கிறது ஒரு ஆண்டுக்கு சராசரியா மூணுல இருந்து அஞ்சு மாநிலத்துக்கு தேர்தல் வரும் அது வரும் தப்பே கிடையாது அடிக்கடி தேர்தல் வர்றதுனால தான் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும் அரசியல் கட்சிகள் கொஞ்சம் விழிப்போடு இருப்பார்கள் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறைதான் தேர்தல் வருகிறது என்றால் அரசியல் கட்சிகள் விழிப்போடு இருக்க மாட்டார்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் ஒரு மெத்தன போக்கோடு இருப்பார்கள்

திரைப்படத்தை வச்சு தமிழ்நாடு அரசியல் யாராவது நிர்ணயம் பண்ணாங்க நினைச்சாங்கன்னா தப்பு ஆறுநாள் சுபாஷ் நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிருப்பார் அவர் படம் நிறைய ஓடிச்ச ஒரு காலத்தில் அதனால திரைப்படத்தை வச்சு நீங்க என்னமோ தமிழ்நாடு அரசியலையோ தமிழ்நாடு நிறைட்டுவையோ மக்களுடைய எதிர்பார்ப்பையோ மக்களுடைய மனநிலையோ யாராவது வெளிப்படுத்தலாம் நினைச்சாங்கன்னா தமிழ்நாடு அரசியல் புரிதல் இல்லாமல் அவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள் என்ற என்னுடைய அர்த்தம் இது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் படம் எடுத்திருக்காங்க அவர்களுக்கு லாபமும் நஷ்டம் வர்றத பத்தி எனக்கு கவலை கிடையாது இது எந்த நெரேட்டிவையும் செட் பண்ண போறது இல்ல அந்த ரெண்டு படத்தையும் நான் பாக்குறதாவும் இல்லாத இது ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டா திரைப்படத்துல வரது டாக்குமெண்டா என்ன சிறந்த ஹிஸ்டாரியன்ஸ் அதாவது சரித்திரத்தை படித்த படித்தவர்கள் சரித்திரத்துல ஆராய்ச்சி பண்ணவர்கள் இதை வந்து விளக்கி இருக்கிறார்களா தயவு செய்து ட்ரிவியலைஸ் பண்ணாதீங்க பாலிடிக்ஸ் ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் படமா எனக்கு எவ்வளவு நேரம் தெரியாது ரெண்டு படமும் ஏதோ நேரடிவ் செட் பண்றாங்க ஒரு தமிழ்நாட்டு அரசியலை இது நிர்ணயம் பண்ண போது இதுதான் மக்களுடைய மனநிலையை வெளிப்படுத்துகிறது என்று யாராவது நினைத்தார்கள் என்றால் அரசியலே புரியாதவர்கள் தான் அப்படி பொங்கல் விழா கூட கூட பத்தி எனக்கு கவலையே கிடையாது இது வந்து இரலவெண்ட் இஷ்யூ அந்த படமோ அந்த படத்தோட கதையோ அந்த கடையில இருக்கிற கற்பனையோ என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இரலவெண்ட் இஷ்யூ இன்னைக்கு இரலவெண்ட் இஷ்யூ நிறைய இருக்கு பேச நீங்க வந்து தெருநாய் பிரச்சனை ரெலவென்ட் இஷ்யூ ரேபிஸ் செத்து போறவங்க ரயில் வண்டி ஷோ ரோட்ல குப்பை வராது ரயில் வண்டி ஷோ படிச்சவனுக்கு வேலை கிடைக்காது ரயில் வண்டி ஷோ வந்து காலேஜுக்கு போற ஃபீஸ் அதிகமா இருக்கு அது ரயில் வண்டி ஷோ படம் கலெக்ஷன் ஆகுதா கலெக்ஷன் ஆகலையா அதுல இருக்கிற கற்பனை சீன் எப்படி இருக்குன்றதுலாம் ரயில் வண்டி ஷோ கிடையாது என்ன எந்த படத்தையும் எந்த படத்தையும் தடை பண்ண மக்களுக்கு நல்லா தெரியும் எது உண்மை எது பொய்யு தெரியும் ஒரு சொல்லணும் இதுக்கெல்லாம் எடுத்துக்க வேண்டிய விஷயமே கிடையாது ஒரு பொழுதுபோக்கு அவ்வளவுதான் எந்த ஒரு சீரியஸ் இந்த ரெண்டு படத்துக்கும் கொடுக்க தேவையில்லை நான் ரெண்டு படத்தையும் பாக்குறதாவும் இல்லை சமீப காலமே கிடையாது எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும் எதார்த்த எதிர்பார்ப்பு எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறோம் எங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிக்கணும் எங்க பிரதிநிதிகள் தேர்தல்ல வெற்றி பெறணும் அப்படியே கணிசமானவர்கள் வெற்றி பெற்ற ஆட்சியில் அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணும் இதுக்குத்தான அரசியல் கட்சி இருக்கு

ஒரு ஒரிஜினல் சிந்தனையோ கிடையாது எல்லாருக்கும் இருக்கிற யதார்த்த சிந்தனை இது ஒண்ணு என்ன இது என்ன கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துக்கு பின்மரியா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நேரடி ஆட்சியில் இல்ல எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து பல எதிர்பார்ப்புகள் இருக்கு சில சமயம் வாய்ப்புகள் வந்துச்சு வாய்ப்புகளை நழுவி விட்டோம் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் எங்க கட்சி ஜெயிக்கணும் எங்க கட்சி ஜெயிச்சா வந்து எங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு வேணும் இல்ல நேரடியாகவோ இல்லைன்னா முழுமையாகவோ இல்லைன்னா பார்ட்டோவோ எதார்த்த ஒன்று இது ஒன்றும் ஒரு யூனிக்காகவோ ஒரு ஒன்று புதுமையான கருத்தே கிடையாது அதில் வாட் இஸ் நியூ போட் திஸ் எந்த பார்ட்டிக்கு இந்த இந்த எண்ணம் இல்லை ஏதாவது அரசியல் கட்சிக்கு தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் கட்சிக்கு இந்த எண்ணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா உலகத்திலேயே சொல்ல முடியுமா இது ஒன்றும் ஒரு ஸ்டிக்கிங் பாயிண்ட் கிடையாது ஸ்டிக்கிங் பாயிண்ட் வந்து கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் தேர்தலை சந்திக்க வேண்டும் எங்களுக்கு கணிசமான உறுப்பினர்கள் எங்களுடைய சார்ந்தவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும் அதுக்கப்புறம் மத்த பார்த்துக்கலாம் இது ஸ்டிக்கிங் ஆன்சர் பண்ண வேண்டிய ஒன்னும் கிடையாது முப்பத்தி நாலு எல்லாருக்கும் ஆசை நிறையா ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலுள்ளதான் அடங்கிக்கணும் எப்படி அடங்கிக்கணும் போக போதான்னு தெரியும் ஆனா யாரா இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும் ஆனா ரியலிஸ்டிக்கா இருந்துதான் கூட்டணி பேச்சுவார்த்தையே முடிச்சுக்கணும்

அது ஒரு அது அதுல இருந்து என்ன வித்தியாசம்னா அது வந்து ஒரு ரசிகர் மன்றமாக இருக்கிறது அதனால சூப்பர் ஸ்டாரை பாக்குறதுக்கு ரசிகர்கள் வருகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் கொள்கை பிரகடனம் செய்வதற்காக அந்த கூட்டம் வந்து வந்து கேட்கறதுக்கு வரல அதுல வந்து ஒரு பெரிய கொள்கை பிரகடனம்லாம் செய்வதற்கிறேன் ஒரு பெரிய நடிகர் ஒத்துக்கிறேன் பெரிய பாப்புலர் நடிகர் ஒத்துக்கிறேன் அதுக்கு ஒரு ஃபேன் ஃபேன் அந்த கூட்டம் வருகிறது ஆனா அரசியல் கட்சிக்கு அப்படி கிடையாது அதெல்லாம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் குறைஞ்சி போச்சு இருக்கிற சோசியல் மீடியா மீடியா வந்ததுனால நேரில் தான் ஒரு பேச்சை கேட்க வேண்டும் என்று யாருக்கும் விருப்பம் கிடையாது அதுவும் நீண்ட உரையெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்ல ஒரு நடிகரோ சூப்பர் ஸ்டாரோ வந்தாங்கன்னா வரும் இப்ப கூட கேள்விப்பட்டேன் எங்க குஜராத்ல எங்க மேட்ச் நடந்துச்சு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பாக்குறதுக்கு அவங்க பிராக்டிஸ் பண்றதை பாக்குறது கூட நிறைய பேர் போனாங்க மேட்ச் பாக்குறதோட பிராக்டிஸ் பண்றது பாக்குறது நிறைய போவாங்க ஒரு இந்தியாவில ஒரு ஃபேஷினேஷன் உலகம் எங்கும் இருக்கு இதே மாதிரி பாப் ஸ்டார்ஸ் வந்தாலோ ஒரு பெரிய பாடகி வந்தாலோ நிறைய நிறைய பேர் போவாங்க அதனால ஒண்ணும் ஒண்ணும் புதிய ஸ்டெய்லர் ஷிஃப்ட்ன்னு ஒரு உலகத்துல ஒரு பெரிய பாடகி இருக்கு அந்த மாதிரி அந்த பொண்ணு எங்க போனாலும் பெரிய கூட்டம் வரதான் செய்யும் ஆனா இதுக்கு அப்படியே காங்கிரஸ் முக்கியமான அரசியல் சக்தியா தமிழ்நாட்டுல விஜய் மாறிட்டாரு அவரோட அரசியல்வாதியா தான் பாக்க வராங்க அவர் ஒரு நடிகரா பார்க்க வர பல பேருக்கு பல கருத்து இருக்கும் எங்க கட்சியில எல்லாருக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும் அவசியம் கிடையாது ஒரே கட்சியில அதுதானே இருக்கிறோம் வெறுவர் வெவ்வேறு கோணத்துல சில விஷயங்களை பார்ப்பார் அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு அதனால இதுவே வந்து அதிகாரப்பூர்வமான எல்லாரும் இதே தான் பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது நானும் ஒத்துக்கிறேன் கண்டிப்பா ஆதரவு இருக்குன்னு ஒத்துக்கிறேன் ஆனா ஆதரவே வாக்குகளாக மாறி வாக்குகளே சீட்டுகளாக மாற வேண்டும் என்றால் அதை பல ஃபேக்டர்ஸ் வந்து ரைட்டா எல்லாரும் ஹாப்பி பொங்கல் ஹாப்பி பொங்கல்